என் எனக்கு இப்போ அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. இவர் பேசும்போது எங்கள் அப்பா பேசுகிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு
அழுகாத அழுகாத அழுகாத.
எங்கள் அப்பா மாதிரியே பேசினார் எங்கள் அப்பா.
நாங்கெல்லாம் மக்களால் கைவிடப்பட்டவங்கம்மா. இவங்கெல்லாம் திடீர்னு எந்திரின்னு சொல்லிட்டா நாங்கள் இத்தனை பேர் எங்கேம்மா போவோம்?
எதுவுமே இல்லைம்மா. நான் எதுவும் இல்லாத ஒரு அனாதைம்மா.
சரி. எனக்கும் அப்பா அம்மா யாரும் இல்லை. எங்கள் அம்மா சின்ன வயசு இருக்கும்போதே இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா தான் எங்களை வளர்த்துனாங்க.
சரிம்மா மகளே, இவ்வளோ சொன்னதே எனக்கு ரொம்ப மனசு பூரிக்குதும்மா.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா? பாசம் அறக்கட்டளையின் பாச இல்லத்துக்கு தாங்க நாங்கள் வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட ஒரு முதியோர்கள்லாம் இங்கே இருக்காங்க. இவங்க வந்து எப்படின்னா ஆதரவற்ற முதியோர்கள் தான் இவங்க. இன்னைக்கு நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இவங்களோட இருந்து சாப்பாடுலாம் செஞ்சு சாப்பிட்டு அவங்க வாழ்க்கையில் நடந்த இன்ப துன்பங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டு இன்னைக்கு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நம்ம இங்கே வந்திருக்கோம். வரீங்களா? போய் பார்க்கலாம். வணக்கங்கண்ணா.
வணக்கம்மா.
நீங்கள் எப்படிங்கண்ணா இத்தனை பேரையும் வச்சு மூணு வேளை சாப்பாடுலேருந்து அவங்களுக்கு என் நான் வந்து எந்த குறையுமே இல்லாமல் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. அது எப்படி நீங்கள் உங்கள் சொந்த தொழில், உங்களுடைய சொந்த வருமானத்தில் தான் பண்ணுறீங்களா இல்லை?
இல்லைம்மா, அதாவது தொண்ணூறு பர்சன்ட் மக்களோட இதுதான்.
ம் ம்
மக்கள் நீங்களாம் இல்லாமல் நான் நடத்த முடியாது. நான் ஒரு கான்செப்ட் இதை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசையில் நான் பெரியவங்களுக்கு ஆசைப்பட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி இறங்கினேன்.
ம்
ஆனால் மக்களோட எதிர்பார்ப்பு இல்லாமல் நான் எதுவும் செய்ய முடியாது.
ம்
மக்கள் நிறைய பண்ணுறாங்க,
இப்போ இவங்க வந்து எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இன்னும் அட்மிஷனுக்கு வராங்களா? இல்லை ம்
நிறைய வராங்கம்மா. இன்னைக்கு மட்டும் மூணு அட்மிஷன் வந்திருக்காங்க. காலையிலேருந்து மூணு அட்மிஷன். எங்களுக்கு இடம் இல்லை.
இடம் இல்லை.
பிரச்சனை என்னன்னு கேட்டால் அந்த இடம் இல்லைன்னு சொல்கிறப்ப அவங்க ரிட்டர்ன் அழுகுறாங்க பார்த்தீங்களா, அதை கண்ணில் பார்க்க முடியல எங்களால்.
இத்தனை நாள் சார் வந்து ஒரு கையா தட்டி யோசனை வள வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நாங்க ஆறு பேரும் சேர்ந்து இவரோட நாங்க சேர்ந்து நாங்க பண்ண போறோம். நாங்களும் இதுல ஒரு உறுப்பினரா நாங்க சேர போறோம். ரொம்ப நன்றிங்களாங்க சார்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ம்
உங்கள் குடும்பமும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு நாங்கள் பாசம் ட்ரஸ்ட் சார்பாக நிறைய டெய்லி பிரார்த்தனை வைக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் நல்லா வளர்ந்து நீங்கள்லாம் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி பாசம் ட்ரஸ்ட் சார்பாக வாழ்த்துறோம். வாழ்க வளத்துடன்.
தாத்தா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
சரிங்க தாத்தா. இப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து இன்ப துன்பங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
சரிங்க வாங்க.
நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையிலேருந்து உங்களுக்கு என்ன குடும்பம்லாம் இருக்கும் இருந்திருக்குங்களா?
ஆ ஆ இருந்தது.
அதை பற்றி சொல்கிறீங்களா?
குடும்பம்னு இருந்தது. ஆனால் இன்னைக்கு இல்லை. எல்லாம் தனித்தனியாக அவங்கவுங்க பாட்டுக்கு இருக்காங்க.
ஏங்க தாத்தா?
காரணம் என்னுடைய கடமையை நிறைவேற்றிட்டேன். எல்லாம் பொட்டை பிள்ளைங்களா போச்சுமா.
ம்
கடைசி ஒரு பொண்ணு மட்டும் பக்கத்தில் இருக்காம்மா. கோவிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கா.
ஆ
மீதி பொண்ணு வந்து பரமத்திவேலூர் கரூர்கிட்ட ஒரு பொண்ணு.
ஆ
தருமபுரிக்கு மேலே இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு தான் தவறி போயிட்டா. ஆக இந்த கடைசி பொண்ணு மட்டும் வந்து மாஸ்டர் ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போவாமா. அவளாலையும் பொருளாதார உதவி எதுவும் செய்ய முடியாது. ஏதோ மன ஆறுதலுக்கு வந்து பேசிட்டு பார்த்துட்டு போவோம்.
ம். உங்க பேர் என்னங்க தாத்தா?
என் பேர் சண்முகம், எனக்கு வயசு எழுபத்தி மூணு.
சண்முகம். ஆனா நீங்க இவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள் தாண்டி வந்துமே உங்க மூஞ்சில சிரிப்பு மட்டும்தான் இருக்கே தவிர உங்க
காரணமாக என்னுடைய சுகபோகத்தை நான் எதையும் நினைக்கவே இல்லை. என்ன அனுப்பிச்சி விட்டது கடவுள் இந்த கடமைகளை நிறைவேற்றுறதுக்காக தாங்கிறது சிறு வயசுலேருந்தே நான் என் மனசில் பதிய வச்சுட்டேன். அதை கடமைக்காகவே வாழ்ந்து முடிச்சிட்டேன்.
ம், எப்படி சொல்றது?
காரணம், நான் வளர்ந்தது தனிமையில் வாழ்ந்துட்டேன். தாய் இழந்துட்டேன். ஒன்றரை வயசு குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா இறந்துட்டாங்களாம். எனக்கு தாய் முகமே தெரியாது.
ம். தாய் முகமே தெரியாதுன்னு நீங்க இத்தனை பேருக்கு தாயா இருந்து பார்த்துட்டு வந்து இருக்கு வந்திருக்கீங்களே.
ஆமாம், இப்போ நான் கண்ணில் பார்க்குறேன், நீங்கள் எல்லாரும் எனக்கு தாய் தானே. எல்லாம் பெற்றவங்க ஒருத்தர் மட்டும் தாய் இல்லை, அவங்க போய் சேர்ந்தக்கப்புறம் மற்றவங்க எல்லாருமே எனக்கு தாய் தான்.
கண்டிப்பா. ம்.
அப்பா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அம்மா. நான் நல்லா வேலை செஞ்சிகிட்டு இருந்தேம்மா.
சரி
அந்த கண் புரையாயிடுச்சு. என்னால் வந்து அதை எனக்கு அதை கூ கூட்டிகிட்டு போய் சரி பண்ணுறதுக்கு ஆளுங்க இல்லாமல் எனக்கு
என்ன வேலை செஞ்சீங்க?
சரி
நான் எல்லாம் கட்டட வேலை அது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேங்கம்மா.
சரி
ம்.
அந்த ஆதரவு இல்லாமல் நான் அந்த கண் பார்வை எனக்கு போயிடுச்சு.
சரி
மூணு வருஷ காலமாக நான் இப்படி தான் கிடக்குறேன்.
ம்.
அப்போ ஆழ்த்தரில் உட்காந்து கிடந்தேம்மா.
சரி.
அப்புறம் அப்படி இப்படி இருந்து காவல்துறையார் அப்படி, ஆமாங்கம்மா, அது காவல்துறையார் அப்படி கொண்டு வந்து எங்கள் பாசம் இல்லம் கொண்டாந்து சேர்த்துனாங்க.
ஓ, பாலத்துக்கடியில் இருந்தீங்களா? ஆ சரி
சரி சரி
ஆனால் அவங்க நல்லா எல்லாம் பார்த்துக்கிறாங்கம்மா.
சரி
சரிங்கப்பா. நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கல்ல, அப்ப உங்களுக்குன்னு குடும்பம் ஏதாவது இருந்ததுங்களா?
இது சரி.
எதுவுமே இல்லைம்மா. நான் எதுவும் இல்லாத ஒரு அனாதைம்மா.
ஐயோ, அப்படி சொல்லக்கூடாதுங்க.
அனாதைன்னுலாம் சொல்லக்கூடாது.
இங்க பாருங்க, அனாதைங்கிற வார்த்தையே வரக்கூடாது.
ஆமாம்மா.
இங்க பாருங்க மக்களே, இவர் வந்து கார வேலை செஞ்சு என்னை பார்த்துக்க ஆள் இல்லைனாரு. எங்கள் அப்பாவும் கார வேலை தான் செஞ்சார். ஆனால் எங்கள் அப்பாவும் எங்களால் பார்த்துக்க முடியல. என் எனக்கு இப்போ அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. இவர் பேசும்போது எங்கள் அப்பா பேசுகிற மாதிரியே இருந்துச்சு எனக்கு.
அழுகாத அழுகாத அழுகாத
எங்கள் அப்பா மாதிரியே பேசினார். எங்கள் அப்பா இவரோட தான் பேசுவார். நான் கார வேலை நல்லா செய்வேன் நல்லா செய்வேன். ஆனால் எங்கள் அப்பாவை எங்களால் காப்பாற்ற முடியல. எங்கள் அப்பா இறந்துட்டாரு. அம்மா நான் சின்ன வயசு இருக்கும்போதே இறந்து-, ஆனால் இவரை பார்க்கும்போது எங்கள் அப்பா ஃபீல் மாதிரியே இருக்குது.
அழுகாத அழுகாத
அழுகாத. இங்க பாரு, நாங்க இருக்கோம் உனக்கு அக்கா தங்கச்சியா நாங்க இருக்கோம், சரியா?
ஆ ஆ சரி.
நீ அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது.
ஆ சரி.
நாங்க நாங்க இருக்கிறோம்ல, நாம அதுக்கு தானே ஒன்றுபட்டா உண்டு வாழ்வோம்னு சொல்லி நாங்க இருக்கிறோம்ல.
அக்கா இங்கே வந்தால் நான் ஜாலியாக இருப்பேன் உங்களோட. ஆனால் இவரை பார்த்தோன்னே எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு.
அந்த ஃபீலிங் எல்லாத்துக்கும் வரும், எல்லாத்துக்குமே இருக்கும்.
ஆ
ஆனா நாம அவர் பேசுறோம் இது எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்கும். நீ அதை நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத, சரியா?
ஆமாம் ஆமாம்.
மேலுமே நீங்க நல்ல மனசுக்கு சத்தியமா நூறு வருஷம் நாம வாழுவோம், சரிங்களா? உங்களை பார்த்து அந்த பொண்ணு நீங்க பாத்தீங்களா, இப்பவே உங்களுக்கு ஒரு மகன் வந்துருச்சுன்னு நீங்க நினைங்க,
உண்மைம்மா
எனக்கு அப்பா
சரிங்களா?
உண்மைம்மா உண்மை
இல்லைங்கப்பா, இப்போதான் இறந்தாங்க.
அவங்க அவங்க அப்பா
உங்களை பார்த்தா எங்கள்
உண்மை. ஆ
அவங்க அப்பா இல்லைன்னு சொல்லி இப்போ உங்க
அப்பா மாதிரியே இருக்கு.
ஆ
உங்களை மகா அப்பாவா எடுத்திருக்காங்க, சரிங்களா?
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
ஆ
டீ டைம் ஆயிடுச்சுங்க, பெரியவங்களுக்கு போய் டீ கொடுத்துக்கலாம்.
நல்லா பிடிச்சிருக்கா?
எல்லாம் ஆஸ்பத்திரி போயிருக்காங்க.
எடுத்துட்டு போ. சரிங்க.
சரி.
இரு இரு தட்டாதீங்க.
என்னம்மா? ஆ ஆ
பாட்டி வணக்கம்.
வணக்கம்மா.
இங்கே வந்ததில் உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்?
எங்களுக்கு நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தீங்க, காஃபி வாங்கி கொடுத்தீங்க, அப்புறம் எங்களுக்கு சாப்பாடு ஆக்கி போடுறீங்க.
ஆ ஆ ஆ
கறி குழம்போட எங்களுக்கு எல்லாத்துக்கும் போடுறதுனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
இந்த பாச இல்லத்தில், முதியோர் இல்லத்தில் நீங்கள் வந்து செய்ய தேவை செய்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதும்மா.
ம் ம் சரிங்கம்மா.
உங்களை ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்குது.
ஓகேங்கம்மா.
ம்.
பா அப்புறம் பார்த்துருக்குறங்க அனைவருக்கும் வணக்கப்பா.
ம் சரி
நாங்கள்லாம் மக்களால் கைவிடப்பட்டவங்கம்மா. எங்களுக்கு அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி
அவங்களுக்கு சாப்பாட்டில் இருந்து காலையில் சூடாக தான் எங்களுக்கு செஞ்சு போடுவாங்க. அதே மாதிரியே மத்தியானமும் எங்களுக்கு சூடாக செஞ்சு சமைச்சு போடுவாங்க.
சரி.
எங்களுக்கு எந்த குறையும் வைக்கலம்மா. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு அப்பா அம்மான்னு சொல்கிறாங்க. அது இல்லைம்மா, அவங்க எங்களை எந்த அளவுக்கு நல்லா கவனிச்சிக்கிறாங்களோ அவங்க தான் எங்களுக்கு அப்பா அம்மா, கடவுள் மாதிரி அவங்க எங்களுக்கு. அதே மாதிரி இப்போ நான் எங்களுக்கு வந்து என்ன கஷ்டம்னா, எங்களுக்கு ஒரே ஒரு கஷ்டந்தாம்மா.
ம்.
இந்த இப்போ வந்து நாங்கள் இது வந்து வாடகை இல்லத்தில் இருக்கிறோம்.
ஓ, இது வாடகை இல்ல.
இது வந்து வாடகை வாடகை கொடுக்க முடியாது.
ஐயோ.
அவங்க அவங்க குடும்பத்தையும் பார்க்கணும்.
ம் பாருங்க, இந்த பாச அறக்கட்டளையில வந்து இது வாடகைக்கு தான் இருந்து இவங்களை வந்து நல்லபடியா பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
எங்களுக்கு இப்போ என்ன தேவைப்படுதுன்னா, எங்களுக்கு ஒரு சொந்த கட்டடம் நீங்கள் எல்லாம் பார்த்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்மா.
ஐயோ அழுகாதீங்க பாட்டி, கண்டிப்பா
கண்டிப்பா கண்டிப்பா அழுகக்கூடாது.
ஆனால்
கிடைக்கும்.
கண்டிப்பா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அதுக்கு இல்லைம்மா, நாளைக்கு அது இல்லாத வேற இவங்கெல்லாம் திடீர்னு எந்திரின்னு சொல்லிட்டா நாங்கள் இத்தனை பேர் எங்கேம்மா போவோம் சொல்லு
ஐயோ நீங்க
ஐயோ
பார்க்கலாம்.
அழுகாதீங்க, விடுங்க விடுங்க விடுங்க.
அழுகாதீங்க. போ, தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு நம்மளால மு உங்களால முடிஞ்ச உதவியை ஒரு ரூபானாச்சும் கொடுத்து உதவுங்க. பண்ணிக்கலாங்க பாட்டி, அடுத்த வருஷம் காலத்துக்குள்ள பண்ணிக்கலாம்.
சரிம்மா. ஆ ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோ நீங்கள் போடுற சாப்பாடு சொந்த கட்டடத்தில் உட்காந்து நாங்கள் சாப்பிடணும்.
சரிங்களா? சரி, கண்டிப்பா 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 நடக்கு.
அதுதான் எங்களுக்கு வேணும்மா, அதுதான் எங்களுக்கு வேணும், வேற எதுவும் வேணும்.
கண்டிப்பா நடக்குங்க. கண்டிப்பா நடக்கும். ஆ சரி.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா.
ம் சரி
நீங்கள் அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடி புண்ணியம் எங்களுக்கு. நாங்கள் உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுவோம்.
சரி.
எண்ணெய் ஊத்திக்கலாம்.
நறுக்கி வெங்காயம் போட்டுக்கலாங்க.
மிளகாய் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு விழுது அதுவே விழுந்துருச்சு. தக்காளி போட்டுக்கலாம்.
வெட்டின கோழிக்கறி போடுங்க போடுங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம மோசு குறையும்.
கல்லுப்பு போட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்மளுக்கு உணவு கொடுத்து இன்னைக்கு நம்ம விளம்பரம்லாம் எடுத்து கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. வில்லேஜ் சூப்பர் குக்கிங்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பாசம் ட்ரஸ்ட் பாசம் முதியோர் இல்லத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க குடும்பம், தொழில், வாழ்க்கையில் அனைத்து செல்வம் பெற்று நீடூடி வாழ நமது பாசம் அறக்கட்டளை பாசம் முதியோர் இல்லத்தின் சார்பாக ஒரு நிமிஷம் பிரார்த்தனை வச்சுக்கோங்க.
கேட்டு வைங்க.
இவ இவருக்குமே அவருக்கு வாங்கிட்டு வரணுமா? சரி, சிக்கன் சாப்பிடுவீங்களா நீங்க?
அப்பா சாப்பிட்லாங்களா?
ஆ ஆ
சாப்பிட்லாங்களா?
அப்படி
எனக்கும் அப்பா அம்மா யாரும் இல்லை. எங்கள் அம்மா சின்ன வயசு இருக்கும்போதே இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா தான் எங்களை வளர்த்துனாங்க.
சரிம்மா மகளே, இவ்வளோ சொன்னதே எனக்கு ரொம்ப மனசு குளிர்ந்துருக்குதும்மா.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
நம்ம சந்தோஷம். ம்.
இவர் எனக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு இவரே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்கிறாரு.
என்ன உன் பேர் என்னம்மா?
சரி இந்தாங்க. என் பேர் பிரியாங்கப்பா.
பிரியாவா?
ஆமாம்.
சந்தோஷம், நல்லா இரும்மா.
சரி நல்லா இருங்க. என்னால் முடிஞ்சதை நான் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுவோம்.
சரிம்மா.
சரிங்களாங்கப்பா?
ஆ ஆ ஆ சரிம்மா, சரி.
சாப்பிடுங்க. சாப்பாடு வேணா கேளுங்க.
மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேருந்து இந்த முதியோர்களோட தான் நம்ம இருந்திருக்கோம். எங்கனால முடிஞ்ச ஒரு உதவி அவங்களுக்கு மதியான சாப்பாடு நாங்கள் கொடுத்துருக்கோம். வயிறார அவங்களும் சாப்பிட்ருக்காங்க. ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு எங்களை அவங்க அவ்வளோ வாழ்த்திருக்காங்க. எங்கள் எங்களுக்கு என்ன ஒரு உதவி வேணும்னா, நீங்கள் இவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட ஒரு நீங்கள் டீ குடிக்கிற காசு இருபது ரூபா இருந்தால் கூட போதும். அவங்களுக்கு ஒவ்வொருத்தர் வந்து இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா கூட அவங்களுக்கு பெரிய அமௌண்ட் தான் அது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கடைசி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அதில் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் இந்த ட்ரஸ்ட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பவானி கொமராபாளையம், அங்கே இருக்க ஓல ஓலப்பாளையம் தானே, ஓலப்பாளையத்தில் இருக்க பாசம் அறக்கட்டளையின் பாச இல்லம். இதுதாங்க இவங்க அட்ரஸ்ஸு. இங்கே நீங்கள் வந்து இந்த மக்களை வந்து நீங்கள் நேர்லேயே வந்து பார்க்கலாம். இவங்களுக்கு என்ன ஒன்றுனா சொந்த கட்டடம் அமையணுன்னு தான் இவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு குறையாவே இருக்குது. இவங்க நானும் சாமிக்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ப்ரே பண்ணால் மட்டும் கிடைக்காது, நாம் அதுக்கான முயற்சி எடுக்கணும். அதனுடைய சார்பாக உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் பெரிய ஆளுங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலியமாக இந்த அறக்கட்டளைக்கு நீங்கள் உதவணும்னு நாங்கள்லாம் வேண்டிக்கிறோம். எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லை, நாங்கள் இதுக்கப்புறமும் நாங்கள் பண்ண போகிறோம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய உறவினர்களுக்கு மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து பேருக்குமே இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும். அதனால அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன உதவி கிடைச்சாலும் அவங்களுக்கு அது பெரிய உதவி மாதிரி தான்.
அது மட்டும் இல்லாமல் உங்களோட கல்யாண நாள், உங்கள் குழந்தைங்களோட பர்த்டே, அம்மா அப்பாவோட நினைவு நாள், அந்த மாதிரி எல்லாம் நாள் நல்ல நாள்லாம் வரும். அதை வந்து இவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எத்தனையோ காசு வந்து நம்ம செலவு பண்ணுறோம், இவங்களுக்காக செலவு பண்ணி பாருங்கள், புண்ணியம் கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா திரும்பி போகும்போது அவ்வளோ சந்தோஷமா போவீங்க.
சரி போகலாமா நந்தினி?
சரி போகலாம்.
ம் சரி அண்ணா வரேங்க.
போகலாங்க. சரி வரேங்க.
சரி வரேங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐயா எல்லாம் வாங்க, குழந்தைகளை வாழ்த்து அனுப்புவோம்.
நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
பாய்.